நடிகை ஷாலினியின் கதை. குழந்தை நட்சத்திரங்களாக நடித்தவர்கள் பெரும்பாலும் ஹீரோயின்களாக ஜொலிப்பது இல்லை. ஆனால் ஷாலினியோ பேபி ஷாலினியாக ஆரம்பித்து கதாநாயகியாக ஜொலித்தவர். நல்ல நடிகராக வேண்டும் அப்படிங்கிறது தன்னுடைய கனவாகவும் லட்சியமாகவும் கொண்டவர் தான் நடிகை ஷாலினியின் அப்பா. தன்னால முடியாத ஒன்றை தன்னுடைய மகள்களான ஷாலினியும் ஷாம்லியும் செய்து காட்டியது அவரை நெகிழ்ச்சியில ஆழ்த்தி இருக்கிறது. ஷாலினி தான் நடித்த முதல் படத்திலேயே குழந்தை நட்சத்திரத்திற்கான கேரள அரசின் விருதை வென்றிருக்கிறார். ஷாலினியின் தங்கை ஷாம்லி தமிழில் வெளியான அஞ்சலி என்ற படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக பிரபலமானார். தனது மூணாவது வயதிலேயே ஆனந்த கும்மி அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமா உலகில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகம் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பாசில் இயக்கத்தில் வெளிவந்த காதலுக்கு மரியாதை என்ற படத்தின் மூலம் தமிழ்ல கதாநாயகியாக அறிமுகம் கொண்டார் ஷாலினி. காதலுக்கு மரியாதை என்ற படத்துல மினி அப்படிங்கிற கேரக்டர்ல தளபதி விஜயுடன் இணைந்து சிறப்பாக நடித்திருந்ததோடு இவர் நடித்த முதல் தமிழ் படமே மாபெரும் வெற்றி படமாகவும் அமைந்தது. சின்ன வயதிலிருந்து சினிமாவில் நடித்து நடித்து எனக்கு திகட்டி விட்டது, இப்ப நான் கொஞ்சம் படிக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு அவங்க முடிவெடுத்திருக்கிறாங்க. அப்பொழுதுதான் அஜித்துடன் அமர்க்களம் என்ற படத்தில் நடிப்பதற்காக ப்ரொடியூசர் இவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். ஆனா இவர் அதை தீவிரமாக மறுத்திருக்கிறார். அமர்க்களம் படத்தின் தயாரிப்பாளர் இந்த படத்தில் நடிக்க ஷாலினியை அணுகிய போது அவருக்கு நடிப்புல விருப்பம் இல்லை, நான் தொடர்ந்து படிப்பை தொடர ஆர்வமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்பொழுது தயாரிப்பாளர் அஜித்தை பேச சொல்லியிருக்கிறார். அஜித்தும் ஷாலினிக்கு போன் செய்து, நான் அஜித்குமார் உங்களோட நடிக்க விரும்புகிறேன், தயாரிப்பாளர்கள் கூட இதுல ஆர்வமாக உள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உடனே ஷாலினி அதே பதில மறுபடியும் சொல்லியிருக்கிறார், இல்லை எனக்கு நடிக்க விருப்பம் இல்லை, நான் படிக்க தான் விரும்புறேன் அப்படின்னு அவருடைய விருப்பத்தை சொல்லியிருக்கிறார். அஜித்தும் இதை ஏற்றுக்கொண்டாராம். ஆனால் அதன் பிறகு தயாரிப்பாளரின் பல பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு ஷாலினி படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டிருக்கிறார். இதன் மூலம் நாங்க விதியால இணைக்கப்பட்டோம் அப்படின்னு நடிகர் அஜித் ஒரு முறை பதிவு செய்திருந்தார். அமர்க்களம் படத்தின் முதல் நாள் ஷூட்டிங்கில் ரெண்டு பேரும் சேர்ந்து முதல் ஷாட்டில் நடித்துக் கொண்டிருக்கும் பொழுது அஜித் கத்தியை வீசி பேசக்கூடிய அந்த காட்சியை எடுக்கும் பொழுது அஜித் அவர்கள் கத்தியை வீசி இருக்கிறார். எதிரே இருந்த ஷாலினியின் வலது கையில் அது வெட்டி இருக்கிறது. மொத்த யூனிட்டும் பதறி போயிருக்கிறது. திட்டமிட்ட காட்சி தான். ஆனா நிஜமாகவே ஷாலினியின் கையை கத்தி பதம் பார்த்து விட்டது எதிர்பாராத திருப்பமாக இருந்திருக்கிறது. ரத்தத்தை பார்த்த அஜித் படபடப்பாகி விட்டாராம். தாம் தூம் என்று ஆர்ப்பாட்டம் செய்து அடுத்த சில நிமிடங்களில் படப்பிடிப்பு தளத்திற்கு ஒரு ஆஸ்பத்திரியையே கொண்டு வந்து விட்டாராம். வலியால் கத்தி தீர்க்க வேண்டிய ஷாலினியோ நோ ப்ராப்ளம் என்பது போல ரொம்ப அமைதியாக இருந்திருக்கிறார். ஷாலினியின் அந்த நிதானம் என்னை ஆழமாக பாதித்து விட்டது. ஒரு பெண்ணால் இத்தனை அமைதியாக பிரச்சனையை எதிர்கொள்ள முடியுமா என்று ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கிறார் அஜித். இந்த நிகழ்வை குறித்து ஷாலினி சொன்னது, அடுத்தவருக்கு சிறு துன்பம் என்றால் இவ்வளவு அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டுமா? தான் யார், தான் எவ்வளவு பெரிய ஹீரோ, தன்னுடைய நிலை என்ன என்பதையெல்லாம் விட்டுவிட்டு முகத்தில் பதற்றமும் மனதில் அக்கறையுமாக ஒருவரால் அல்லாட முடியுமா என்று எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது அப்படின்னு ஷாலினியும் பதிவு பண்ணுகிறார். எதிர் எதிர் துருவங்கள் ஈர்க்கப்படுவது இயல்புதானே. ஷாலினிக்கும் அஜித்துக்கும் காதல் அரும்பியது இந்த தருணத்துல தான். அமர்க்களம் படத்தில் ஷாலினி நடிப்பதற்கு இன்னொரு முக்கியமான காரணமும் இருந்திருக்கிறது. அதாவது ஷாலினியின் தோழிகளில் பலரும் அஜித்தின் ரசிகைகளாக இருந்ததால் அஜித்தை பற்றி அவர்கள் எல்லோரும் அடிக்கடி புகழ்ந்து பேசிக்கொண்டே இருப்பார்களாம். அதனால் தான் அவர்களுடைய விருப்பத்திற்காகவும் ஷாலினி அமர்க்களம் படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
அமர்க்களம் என்ற ஒரு படம் தான் ஷாலினியின் சினிமா வாழ்க்கையும் நிஜ வாழ்க்கையும் அமர்க்களமாக்கிய படம் அப்படின்னா அது மிகையாகாது. ஷாலினிக்கும் அஜித்திற்கும் திரையில மட்டும் இல்லாம திரைக்கு பின்னாலும் காதல் மலர்ந்தது இந்த படத்துல தான். இந்த படத்தின் ஷூட்டிங்ல தான் ஷாலினியின் தைரியத்தையும் அவர் மற்றவருடன் பழகும் முறையையும் பார்த்த நடிகர் அஜித் தனக்கு இந்த படத்தின் ஷூட்டிங்கின் போது ஷாலினியின் தைரியத்தையும் அவர் மற்றவருடன் பழகும் முறையையும் பார்த்த நடிகர் அஜித்திற்கு காதல் கொஞ்சம் கொஞ்சமாக துளிர்விட ஆரம்பித்திருக்கிறது. சொந்த குரலில் பாட ரொம்ப நாளா ஆசை என்ற பாடலை தன்னுடைய சொந்த குரலிலேயே இந்த படத்துல பாடி அசத்தினார் ஷாலினி. ஒரு நாள் அமர்க்களம் படப்பிடிப்பின் இடைவேளையின் போது அந்த படத்தின் இயக்குனர் சரண் ஒரு பக்கம் அமர்ந்திருக்க அவருடைய ரெண்டு பக்கத்திலையும் அஜித்தும் ஷாலினியும் உட்கார்ந்திருந்தாங்களாம். அப்பொழுது அஜித் விளையாட்டாக இயக்குனர் சரணிடம், இந்த படத்தோட ஷூட்டிங் எவ்வளவு சீக்கிரம் நடத்தி முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நடத்தி முடிச்சிடுங்க, ஏன்னா ரொம்ப நாள் இந்த படத்துல நடிச்சா நான் ஷாலினியை காதலிச்சிடுவேன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சத்தம் போட்டு சொன்னாராம். அதாவது ஷாலினிக்கு தெரியும் விதமாக தன்னுடைய காதலை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இதை கேட்ட ஷாலினியின் முகத்தில் ஆயிரம் வெக்கப்பூக்கள் பூத்ததாம். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து அமர்க்களம் படப்பிடிப்பின் இடைவேளைகளெல்லாம் அஜித்தும் ஷாலினியும் தனியாக அமர்ந்து நிறைய நேரம் பேசி கொண்டிருப்பாங்களாம். இந்த காட்சிகளை அவங்களுக்கு தெரியாம நிறைய போட்டோக்கள் எடுத்திருக்கிறாங்க. இதை படத்திலையும் பயன்படுத்தினாங்களாம். ஷாலினிக்காக அஜித் கொடுத்த முதல் காதல் பரிசு ஒரு பொக்கே. ஆனால் அஜித்துக்கு ஷாலினி என்ன கொடுத்தார் என்றால், அஜித் தனக்கு என்னென்னலாம் பிடிக்கும் அப்படின்னு ஷாலினி கிட்ட சொல்லியிருந்தாரோ அத்தனை பொருட்களையும் மொத்தமாக வாங்கி அதை தன்னுடைய காரின் டிக்கியில் நிரப்பி கொண்டு அதை அஜித்திடம் கொடுத்து அவரை நெகிழ செய்திருக்கிறார். இந்த ரெண்டு பேரும் காதல் வயப்பட்ட நாட்கள்ல ரெண்டு பேருமே அவங்க வீட்டில் மொட்டை மாடியில் நின்று கொண்டு இரவு முழுவதும் மணிக்கணக்காக நின்று பேசிக்கொண்டே இருப்பாங்களாம். அமர்க்களம் படத்தின் முதல் நாள் ஷூட்டிங்கில் ஷாலினியின் கையில காயம் பட்டதை தொடர்ந்து இது ரொம்ப நாள் காயமாகவும் இருந்திருக்கிறது. இதை பார்த்து ஷாலினியின் அப்பா என்ன சொல்லுவாரோ என்று மொத்த யூனிட்டும் டைரக்டரும் பயந்திருக்கிறார். ரொம்ப முக்கியமா அஜித்துக்கு ரொம்ப தர்ம சங்கடமாக போய்விட்டதாம். ஆனால் ஷாலினியின் தந்தை சொல்லியிருக்கிறார், ஷாலினி நடிக்கும் படங்கள்ல அவருக்கு இரத்த காயம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த படம் நிச்சயம் ஹிட்டு. தொடர்ச்சியாக ஷாலினி நடிக்கக்கூடிய ஒவ்வொரு படத்திலையும் இந்த மாதிரி சின்ன சின்ன காயங்கள் ஏற்படும், இது வழக்கம்தான், இதை பத்தி யாரும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த சூழ்நிலையை ரொம்ப சகஜமாக்கி இருக்கிறார். படமும் நிச்சயம் சூப்பர் ஹிட் ஆகும் என்று பாசிட்டிவாக பேச அஜித்தும் ஆசுவாசப்பட்டிருக்கிறார். அஜித்தும் ஷாலினியும் காதல் வயப்பட்டு இவங்க காதல் முழுமையாக வளர்ந்து கொண்டு வந்த நேரத்தில் அஜித் அவர்கள் பேசுவதற்கு முன்பே ஷாலினி தன்னுடைய பெற்றோரிடம் பேசி திருமணத்திற்கு சம்மதமும் வாங்கிவிட்டாராம். காதல் என்பது இலக்கு அல்ல, அது ஒரு ஆரம்பம் அப்படின்னு சொல்றார். அமர்க்களம் படத்துல அஜித் எனக்கு ஹீரோன்னு சொன்னப்ப அப்படியான்னு ரொம்ப சாதாரணமா நான் நினைச்சேன். ஒரே ஒரு மாசம்தான் அவர் தான் என்னுடைய உலகம்னு நான் சரணடைந்து விட்டேன். ஷாலினியும் அஜித்தும் வெவ்வேறு மதங்களை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் மதம் இவர்களின் காதலுக்கு ஒருபோதும் தடையாக இருக்கவில்லை. இவர்கள் யாரும் மற்றவர்களுக்காக மதமும் மாறவில்லை அப்படிங்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயம்.
அஜித் ஷாலினி திருமணம் பெற்றோர்கள் சம்மதத்துடன் ரெண்டாயிரமாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நாலாம் நாள் சென்னையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த தம்பதிகளுக்கு அனுஷ்கா என்ற பெண் குழந்தையும் ஆத்விக் என்ற ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. அஜித் தனது திருமணத்திற்கு முன்பு தொடர்ச்சியாக சிகரெட் பிடிப்பாராம். ஆனால் திருமணத்திற்கு பின்பாக ஷாலினி எனக்கு சிகரெட் பிடிப்பது பிடிக்காது என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக இவர் சிகரெட்டை தூக்கி வீசியிருக்கிறார். இருபத்தி நாலு வருடங்களாக அவர் புகைப்பிடிப்பதே இல்லையாம். தேவைப்படும் பொழுது காட்சிகளுக்காக மட்டும் அவர் புகைப்பிடிப்பாராம். ஷாலினியை திருமணம் செய்து கொண்டதால் நான் தமிழ்நாட்டின் மருமகன் ஆகிவிட்டேன் அப்படின்னு அஜித் சொல்லுகிறார். அஜித் அவர்கள் ஷூட்டிங்கிற்காக ஏதாவது வித்தியாசமான கெட்டப்பு போட்டால் அந்த கெட்டப்பை கலைக்காமல் அப்படியே வீட்டிற்கு சென்று ஷாலினி முன்பு நின்று அவரை ஆச்சரியப்படுத்துவாராம். சிட்டிசன் படப்பிடிப்பின் போது தாம் போட்ட ஒவ்வொரு கெட்டப்புடனும் ஷாலினியை வீட்டில் சந்தித்து அவருக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார். அஜித்தின் மனதில் நீங்கா இடம் பிடித்த ஷாலினி தற்போது தல ரசிகர்களால் பாசத்துடன் அண்ணி என்று அழைக்கப்படுகிறார். ஷாலினியின் முதல் காதல் அஜித் அல்ல என்ற தலைப்புல ரெண்டாயிரமாம் ஆண்டுல ஒரு பத்திரிகையில அட்டைப்படம் வந்தது. கிசு கிசு படிப்பதற்கும் நடுப்பக்கத்துல பார்ப்பதற்கும் அந்த பத்திரிகையை வாங்க ஏகப்பட்ட கூட்டமே இருந்திருக்கிறது. ஷாலினியின் முதல் காதல் யாராக இருக்கும் என்று தல ரசிகர்கள்லாம் ரொம்ப ஆர்வத்தோடு அதை வாங்கி படித்திருக்கிறார். ஷாலினியின் முதல் காதல் நடிப்பு தான் என்று சொல்ல தல ரசிகர்கள் அப்பொழுதுதான் நிம்மதி பெருமூச்சு விட்டிருக்கிறார்கள். திருமணத்திற்கு பின்பு ஷாலினியை நடிகர் அஜித் நடிக்க விடாமல் செய்வது தவறு என்று சிலர் எழுதத் தொடங்கினர். அதற்கு அஜித் சொன்னது, திருமணத்திற்கு பின்பு நான் ஒரு காட்டாறு மாதிரி இருந்தேன். இப்போதான் என்னுடைய கடலை தேடி கண்டுபிடித்து சங்கமமாகி இருக்கிறேன். இந்த கடல் என்னை கட்டுப்படுத்தவும் சாந்தப்படுத்தவும் உறுதுணையாக இருக்க ஆசைப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். இதன் மூலம் அஜித் தன்னுடைய மனைவி ஷாலினி தனக்கான கடல் போன்றவள் என்று கூறியிருக்கிறார். தான் நடிக்கிற படங்கள் ஏதாவது தோல்வி அடைந்தால் மிகப்பெரிய கோபத்திற்குள்ளாவாராம். இதை ஷாலினி ஒரு நாள் சொல்லியிருக்கிறார். வெற்றியையும் தோல்வியையும் ரொம்ப சகஜமா பார்க்கணும். இதுல நம்முடைய தவறு எதுவும் கிடையாது. மக்களுக்கு பிடிச்சிருந்தா ஓடும், பிடிக்கலன்னா அதை நிராகரிச்சிருவாங்க. இதுக்காக நீங்க கோபப்படக்கூடாதுன்னு இவருக்கு அட்வைஸ் செய்திருக்கிறார். அன்றிலிருந்து தான் அஜித்தும் தன்னுடைய இயல்பை மாற்றிக்கொண்டு எல்லா விஷயங்களையும் சரிசமமாக பார்க்க ஆரம்பித்திருக்கிறார். நடிப்பை பற்றி ஷாலினி சொன்னது, நடிப்பு என்பது என்னை பொறுத்தவரை பணத்திற்காகவோ புகழுக்காகவோ அல்ல, என் சந்தோஷத்திற்காக மட்டுமே. இப்போது எனக்கு பிடித்த அடுத்த பொறுப்பு கிடைத்திருக்கிறது. அதாவது ஒரு குடும்ப தலைவியாக அஜித்தின் குழந்தைகளை நல்ல அம்மாவாக வளர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நேரத்தை நான் செலவு பண்ணுகிறேன் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். அஜித்தின் திட்டங்களை பற்றி சொன்னால் பல பெண்களுக்கு என் மேல் பொறாமை வரும் என்று அவர் சொல்லுகிற விஷயம், அஜித்திற்கு ஏகப்பட்ட குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருந்ததாம். ஷாலினிக்கு லீலா பேலஸ் ஹோட்டலின் சி வியூ அறையில் உட்கார்ந்து கடலை ரசிப்பது ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயமா அடிக்கடி அங்க போய் விடுவாங்களாம். திருமணத்திற்கு பின்பு இவர் பேட்மிண்டன் கற்றுக்கொண்டு அதிலும் கலக்கி வருகிறார். ஷாலினி தமிழில் ஐந்து படங்கள் மட்டுமே நடித்திருந்தாலும் அந்த ஐந்து படங்களும் ஷாலினிக்கு மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைந்தது. பெரிய ஆச்சரியம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபதாம் நாள் பாபு அலேஸ் தம்பதிகளுக்கு மகளாக ஷாலினி பிறந்தார். இவருக்கு ஷாம்லி என்கிற ஒரு சகோதரியும் ரிச்சர்ட் என்கிற ஒரு சகோதரனும் இருக்கிறார். பள்ளி படிப்பை பாத்திமா மெட்ரிகுலேஷன்ஸ், ஆதர்ஸ் வித்யாலயா மற்றும் சர்ச் பார்க்கில் இவங்க படித்திருக்கிறாங்க. இவர் தனது கல்லூரி படிப்பை அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்து பட்டமும் பெற்றிருக்கிறார். நூறுக்கும் மேற்பட்ட படங்களை நடித்த நடிகைகள் எல்லாம் நம்முடைய மனதை விட்டு மறந்து விட்ட நிலையில திரையுலகில் வெறும் ஐந்து தமிழ் படங்கள் மட்டுமே கதாநாயகன் நடித்து மக்கள் மனதில் என்றும் நீங்காத இடம் பிடித்திருக்கிறார் இந்த ஷாலினி. அலைபாயுதே படத்திற்காக தமிழக அரசின் சிறந்த நடிகைக்கான விருதையும் கேரள அரசின் ஒரு விருதையும் இவர் வென்றிருக்கிறார். தமிழில் ஷாலினி நடித்த படங்கள் அலைபாயுதே, காதலுக்கு மரியாதை, கண்ணுக்குள் நிலவு, அமர்க்களம், பிரியாத வர வேண்டும். குழந்தை நட்சத்திரமாக இவர் மலையாளத்திலும் தமிழிலும் நடித்த படங்கள் பந்தம், பிள்ளை நிலா, விடுதலை, சங்கர்குரு, ராஜா சின்ன ரோஜா, அனியாத்தி பிரபு, நட்சத்திர தரட்டு, காதலுக்கு மரியாதை, கைகூடுன நிலவு, சுந்தர கில்லாடி, களியூஞ்சல், நிறம், அமர்க்களம், பிரேம் பூஜாரி, கண்ணுக்குள் நிலவு, அலைபாயுதே, பிரியாத வரம் வேண்டும். இதுவே நடிகை ஷாலினி அவருடைய வாழ்க்கை கதை. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம், நான் ஆர் எஸ் ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சி ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன், நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த R S Raja Talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது, அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.